இந்து மதத்தினுடைய ஆணிவேர் அடித்தளமே விஸ்வகர்மா சமுதாயம் தான். விஸ்வகர்மா சமுதாயம் இல்லைன்னா இந்து மதமே இல்லை. ஊழல் செய்யும் போது தெய்வம் தண்டிக்கும் அப்படிங்கிற பயம் அரசியல்வாதிக்கு இருக்கிறதுக்கு தான் சாமியார் கூட இருக்கிறது. இந்த வேதம் தர்ம சாஸ்திரங்களை எல்லாம் உருவாக்கியது யார்? விஸ்வகர்மா. விஸ்வபிரமணிய நமக. விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர்கள் நலன் வேண்டி தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்களின் கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பை நாங்கள் முறையாக தற்பொழுது பதிவு செய்துள்ளோம். அவருடைய மாநில செயலாளராக ரிக்ரவி ஆச்சாரி அவர்கள், மாநில துணைத் தலைவராக SM Kamalakasan ஆச்சாரியர்கள், மாநில பொருளாளராக கணேஷ்குமார் ஆச்சாரியர் அவர்கள், கோவை மாவட்ட செயலாளராக சிவமணி ஆச்சாரியர் அவர்கள் மற்றும் மாநில அமைப்புச் செயலாளர் நாச்சிமுத்து ஆச்சாரியர் அவர்கள், கோவை மாநகர செயலாளர் விஸ்வநாதன் ஆச்சாரியர் அவர்கள், மாணவரணி மாநில செயலாளர் ஸ்ரீ நாகவிக்னேஷ் ஆச்சாரியர் அவர்கள் போன்றவர்களும் சேர்ந்து நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம்.
சாமி, இப்போ இந்த